ஃப்ளாக் செய்கிறதுக்கு நான் வந்து A4 sheet ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே ரெண்டாக டிவைட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணியாச்சு. ஒரு பாதியை இங்கே வச்சிடலாம். இப்போ ஒரு பாதியை எடுத்து அதை இப்படி மடிச்சுக்கலாம். இதை மாதிரி மடிச்சுட்டு இப்போது இதை வந்து 3.25 சென்டிமீட்டருக்கு பிரிச்சுக்கலாம். 3.25 சென்டிமீட்டருக்கு பிரித்து இதை வந்து கோடு போட்டுக்கலாம். மூணாக இதை பிரித்தாச்சு. இப்போ இதில் வந்து கலர் ஃப்ளாகோட கலர் கொடுத்துக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக ஆரஞ்சு கலர் கொடுத்துட்டேன். இப்போ கீழே ஃபுல்லாக க்ரீன் கலர் கொடுத்துக்கலாம். கீழே ஃபுல்லாக க்ரீன் கொடுத்துட்டேன். இப்போ இதை பாதியாக மடக்கிக்கலாம். மடக்கிட்டு சென்டரில் சர்க்கிள் போட்டுக்கலாம். இப்போது இதுலேயே நான் வந்து ப்ளூ கலர் கொடுத்துக்கிறேன். இது மாதிரி கொடுத்துக்கலாம். இதே மாதிரியே இந்த சைடும் சென்டரில் நம்ம வரைஞ்சிக்கலாம். ரெண்டு சைடும் இதை மாதிரி சென்டரில் வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ இதை ஓரமாக இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பேப்பர் எடுத்துக்கலாம். அதை வந்து அப்படியே ரோல் பண்ணிகிட்டே வரலாம். இப்போ இங்கே கம் போட்டு ஒட்டிடலாம்.
இப்போது இந்த ஃப்ளாகை ஓப்பன் பண்ணி சென்டரில் இதை இப்படி வச்சு ஒட்டிடலாம். இப்போ வந்து இங்கேயும் கம் அப்ளை பண்ணி ஃபுல்லாக ஒட்டிடலாம். அவ்வளோதான், ஃப்ளாக் ரெடி.